இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியல. ஏன்னா திராவிடம்ன்றது புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். திராவிடன்றது வேற, திராவிடன்றது இந்த தெலுங்கு, கண்டா இந்த மாதிரி சார்ந்ததுதான் திராவிடம்ன்றது. இவங்க வந்து இவங்களோட இன இதை இங்க பூத்துற மாதிரி தெரியுது, திணிக்கிறாங்க, திணிக்கிற மாதிரி.
திணிக்கிறாங்க.
அந்த மாதிரி ஒண்ணும் இல்லையே, அந்த மாதிரி இல்லையே.
udhayanithi stalin நம்மள எதுவும் கிடையாது.
இப்போ பக்கத்து ஸ்டேட்ல போனா ஸ்டாலின்னா யாருன்னு தெரியாது, அந்த மாதிரிதான் இருக்கு.
சரி,
கேரளா, இந்த நம்ம தென் மாநிலத்துல தெரியும், வட மாநிலத்துல எப்படின்னு தெரியல. அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இங்க ஏகப்பட்ட இது வந்து விளம்பர ஆட்சி மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஏகப்பட்ட குறைகளோட மக்கள் இருக்காங்க. நான் வந்து அன்றாடம் பஸ்ல போயிட்டு வரவன் தான். மக்கள் பேசுறது நம்ம சொல்றோம், நம்ம புதுசா ஒன்றும் கிரியேட் பண்ணி சொல்லல. நான் எந்த கட்சியும் கிடையாது. மக்கள் பேசுறத சொல்றோம். எதுவுமே தேவைகள் எதுவுமே பூர்த்தி பண்ணலன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இப்ப மெட்ரோ ஒரு சின்ன இது கூட இல்லாம எல்லா இடத்துலயும் நாலா பக்கம் மெட்ரோல ஓபன் பண்ணிட்டு, மெட்ரோ ஒர்க் ஓபன் பண்ணிட்டு எங்கேயுமே மக்கள் போக முடியல. மத்திய அரசு ஏதோ ஃபண்டு தர்ற மாதிரி தான் தெரியுது, தந்துட்டு தான் இருக்காங்க. அதைத்தான் கேட்கிறேன். மாநில அரசு எதை தான் செய்வாங்க, என்னதான் செய்வாங்க? இவங்க சிஎம் ஆயிக்கிறாங்களே, என்னதான் செய்வாங்க? நம்ம விடியல் ஆட்சி அப்படி இப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒன்றும் தெரியல. இங்க பாத்தீங்கன்னா லஞ்ச லாவண்யம் நிறைய இருக்கு. அனைத்து துறையும் லஞ்சம் இருக்கிறது உண்மைதான். உண்மையை தான் சொல்றாங்க மக்கள். ஏன்னா ஏடிஎம் ஆட்சியில அந்த மாதிரி இருக்குன்னு தான் dmk வந்து ஒரு விடியல் கிடைக்கும். நாங்க இங்கேயும் அதே மாதிரிதான் போயிட்டு இருக்கு, அதே போக்குல தான் இருக்கு. மக்கள் அப்படிதான் குற்றச்சாட்டு பண்றாங்க. கண்டிப்பா வர முடியாது. அப்படி அப்படி வந்தாங்கன்னா வந்து பணத்தினாலதான் வரும். பணம் கொடுத்து என்ன வேணா செய்யலாம் இல்லையா? இதுவரையும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. திராவிட ஆட்சியில ரெண்டு பேருமே வந்து பணம் கொடுத்து கொடுத்து தான் வந்துட்டு இருக்காங்க. மூணாவது ஆள் வர முடியாத சூழ்நிலை தான், வரவும் விட மாட்டாங்க. அதான் உண்மை. உதாரணத்துக்கு யார் பேசினாலும் அவங்க மேல கைது நடவடிக்கை, சீமானா இருக்கட்டும்.
சீமான் அவர்களாகட்டும்,
இப்ப இவரு ஒரு பத்திரிகையாளர் இருந்தாரு, அவர் பேர் என்ன, சங்கர், சவுக்கு சங்கர்.
சவுக்கு சங்கர்
அவர்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேசிட்டு இருக்காரு. அவரை வந்து அவர் மேல ஒரு திணிப்பு தானே நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் கஞ்சா வந்து அதிகமாக தானே இருக்கு, உங்களுக்கே தெரியும். ஏடிஎம் ஆட்சியில அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த பூரண மது விலக்குன்றது சாத்தியம் இல்லைன்னு சொல்றாங்க, தெரிஞ்சவங்க சொல்றாங்க. கொஞ்சம் அதை சாத்தியப்படுத்தலாம் இல்லைங்களா? அதை பண்ணல, அதை விட்டுவிட்டு அதுக்கு பதிலா இப்ப கஞ்சா உள்ள வந்துட்டு இருக்க மாதிரி தோணுது. இப்ப பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் பார்க்க நமக்கே கஷ்டமா இருக்கு.
பள்ளிக்கு அருகே வந்து அது எளிமையா கடிக்கிறதா மக்கள்கள் சொல்றாங்க.
கிடைக்குதுன்றாங்க. பள்ளிக்கு யாருமே இருந்தா கிடைக்குது, போலீஸ் சொன்னாலும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. அது ஒரு சில இடத்துல அது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது இன்னும் விரிவடையாம பாத்துக்கணும், மக்களை பாதுகாக்கணும். கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நிறைய கட்சிகள், நேற்று கூட ஒரு நியூஸ்ல பார்த்தேன், எல்லா கட்சிகளும் ஒண்ணு சேர்றாங்க, பிஜேபி தலைமையில சைலண்டா வேலை நடக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சாத்தியம் தான் இருக்கு. மத்திய ஆட்சி கூட பரவாயில்ல, ரொம்ப புகழ முடியாது, பரவாயில்ல. அவங்க வரவும் தான் இந்தியா வந்து வெளியே தெரிஞ்ச மாதிரி இருக்கு. இந்தியானா என்ன? இப்ப ஒரு சில இதெல்லாம் இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குன்றாங்க, மூணாவது இடத்துல இருக்குன்றாங்க. இதுவரையும் அந்த மாதிரி எதுவும் நியூஸை வந்து இப்பதான் ஒரு 10 வருஷமா தான் கொஞ்சம் வெளியில தெரிஞ்சு மோடி வந்து
பொருளாதார ரீதியாக இந்தியா முன்னேறிட்டு தான் இருக்கு.
முன்னேறிட்டு இருக்காங்க, முன்னேறிட்டு தான் இருக்கு. மாற்றம் ஒன்று தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.